வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வட tirukadaiyur என அழைக்கப்படும் அருள்மிகு அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் அமைந்துள்ள nayakanpettai என்ற கிராமத்தில் அருள்மிகு அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு திருமணம், உக்ரரத சாந்தி அதாவது அறுபதாம் வயதின் தொடக்கம், sashtiyapthapoorthi அதாவது அறுபதாம் ஆண்டின் நிறைவு, பீமரத சாந்தி அதாவது எழுபதாம் ஆண்டின் நிறைவு, sadabishegam எண்பதாம் ஆண்டின் நிறைவு மற்றும் ஆயுஷ் ஹோமம் முதலான தனித்துவமான விசேஷங்கள் நடைபெறுகின்றன. திருக்கடையூருக்கு அடுத்தபடியாக sashtiyapthapoorthi அதிகமாக நடைபெறும் ஸ்தலமாக இத்தலம் இப்பகுதியில் புகழ்பெற்று விளங்குகிறது. இக்கோவிலானது tirukadaiyur அமிர்தகடேஸ்வரர் கோவிலை போன்றே Abirami அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிவாலயமாகும். அத்திருக்கடையூரின் தலச்சிறப்புகள் அனைத்தையும் பெற்றதுதான் காஞ்சிபுரம் அருகில் உள்ள nayakanpettai கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அபிராமி உடனுறை ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலாகும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைந்து அமிர்தம் எடுக்கும் முன்பு விநாயகரை வழிபடாத காரணத்தினால் அவரால் இத்திருத்தலத்தில் மறைத்து வைத்த அந்த அமிர்த குடமே சிவலிங்கமானதால் மூலவருக்கு அமிர்தம் பிளஸ் கடம் பிளஸ் ஈஸ்வரர் அமிர்தகடேஸ்வரர் என்ற திருநாமம் உண்டாயிற்று. இந்த கோவிலில் மேலும் ஒரு சிறப்பாக வன்னி மரத்தடியில் விநாயகர் அமர்ந்துள்ளார். அவரை பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற வணங்குகின்றனர். நாயகன்பேட்டையில் முன்பு ஒரு காலத்தில் குடிநீருக்காக குளம் தோண்ட நீர் பெருக்கெடுத்தது. அதன் நடுவே சிவன் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளினார். நீரில் அமிர்தம் போல் வெளிப்பட்டதால் அமிர்தகடேஸ்வரர் என பெயரிட்டு வழிபடத் தொடங்கினர். மகாவிஷ்ணுவின் தியானத்தில் உண்டான சக்தியே Abirami அன்னையாக திகழ்கிறார். மார்க்கண்டேயரை யமனிடமிருந்து காக்கும் பொருட்டு யமனையே வதம் செய்ததால் சிவபெருமானுக்கு காலசகர மூர்த்தி என பெயர் ஏற்பட்டது.
அத்தகைய சிறப்பு இத்தலத்தில் ஐம்பத்தி ஒன்பது வயது முடிந்து அறுபது வயது உக்ரரத சாந்திக்கும், அறுபது வயது முடிந்து அறுபத்தி ஒரு வயது சஷ்டியப்த சாந்திக்கும், அறுபத்தி ஒன்பது வயது முடிந்து எழுபது வயது பீமரத சாந்திக்கும், எண்பது வயது ஆரம்பம் எண்பத்தைந்து வயது முடிய sadabishegam மற்றும் ஆயுஷ்ய ஹோமங்களுக்கும் செய்ய சிறப்புடைய தலமாகும். Nayakanpettai வேகவதி ஆற்றின் வடகரையில் அமைந்திருப்பதால் இவ்வூர் வட tirukadaiyur என கூறப்படுகிறது. இக்கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். இக்கோவிலுக்கு எதிரிலேயே பெருமாள் கோவில் அமைந்திருப்பது மேலும் ஒரு விசேஷமாகும். சென்னையிலிருந்து தாம்பரம் வழியாக காஞ்சிபுரம் செல்லும் போது வாலாஜாபாத்தில் அடுத்து ஏகனாம்பேட்டையில் இடதுபுறம் ஒரு கிலோமீட்டர் இக்கோவிலுக்கு செல்ல வேண்டும். வாலாஜாபாத்தை அடுத்து தாங்கி கிராமம் வழியாகவும் இந்த கோவிலை அடையலாம். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.